பாதிக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மராமரித்து பணிகள் என்கிற பெயரில் ஓஎன்ஜிசி நிர்வாகம் தொடர்பான பணிகளை பக்கவாட்டு செய்து ஷேல் கேஸ் எடுக்க பணனி செய்து வருகிறது தமிழக அரசு அந்த பணிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் பேட்டி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்தார் அப்போது அவர் கூறியதாவது காவிரி படுகை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ரெண்டாயிரத்தி இருபதில் அறிவிக்கப்பட்டது ஆனாலும் கூட எண்ணெய் நிறுவனங்களுடைய அச்சுறுத்தல் இன்னும் முடிவுக்கு வரல எட்டு கிணறுகளில் நாங்கள் மராமத்து செய்ய போகிறோம் என்று ஓஎன்ஜிசி நிறுவனம் நேற்று மே இருபத்தி தேதி மயிலாடுதுறையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்குது அவங்க சொல்ற மராமத்துங்கிறது சட்ட விரோதமானது இது பராமரிப்பு அல்ல அவங்க சொல்ற மராமத்துங்கிறது சட்டம் அனுமதிக்காத செயல்பாடுகளையும் உள்ளடக்கியது நாங்கள் கடந்த ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவட்ட ஆட்சியரை சந்தித்தோம் வட்டாட்சியரை சந்தித்தோம் கோட்டாட்சியரை சந்தித்தோம் திரும்ப திரும்ப கடிதங்கள் கொடுத்தோம் இந்த கிணறுகள் சம்பந்தமான ஆவணங்களை நீங்க பரிசோதிச்சுட்டு எங்கள் பார்வைக்கும் தாங்க என்று கோரிக்கை வச்சோம் இன்ன வரைக்கும் ஒரு பேப்பர் கூட எங்களால் எங்கள்கிட்ட மாவட்ட நிர்வாகமோ அல்லது மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ எதுவும் அழிக்கலை கடந்த எட்டாம் தேதி பேச்சுவார்த்தை ஆர்டிஓ முன்னிலையில் நடைபெறும்னு சொன்னாங்க ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்தது எங்களுக்கு ஆவணங்கள் கொடுப்பாங்கன்னு நினைச்சோம் அப்போதும் கொடுக்கல இந்நிலையில் மயிலாடுதுறை மா மாவட்டத்தில் ஒரு அஞ்சு கிணறுகளும் குத்தாலத்தில் ஒரு மூன்று கிணறுகளும்னா எட்டு கிணறுகளில் நாங்கள் மராமத்து செய்ய போகிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க இது இது வந்து பழைய வளாகங்களில் தடை செய்யப்பட வேண்டிய சட்டம் அனுமதிக்காத பெரிய வேலைகளை நடத்துகிற ஒரு உத்தியாக தான் இதை செய்கிறாங்க ஓஎன்ஜிசியோட திட்டம் என்னங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன் இது வெறும் பராமரிப்பு அல்ல மராமத்து என்ற பெயரில் நாசகார திட்டம் இது வரைக்கும் கிணறுகள் அமைச்சிருக்குது அந்த கிணறுகள் இப்ப ஹைட்ரோ கார்பன் கிணறு ஷேல் மீத்தின் கிணறுன்னு சொன்னா மூவாயிரம் மீட்டருக்கு அடி வரைக்கும் போய் ஷேல் இல்லை அதை நொறுக்கி உறிஞ்சி எடுப்பாங்க ஹைட்ராலிக் பிராக்சர்ங்கிற முறையில் இப்ப இவங்க என்ன செய்யறாங்க மராமத்துல அப்படியே உள்ள போய் பக்கவாட்டுல ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் அடியில பக்கவாட்டுல திரும்பி மூவாயிரம் மீட்டருக்கு போவாங்களாம் மூணு கிலோமீட்டர் ஆழத்துக்கு அங்க வந்து மூணு கிலோமீட்டர் ஆழத்துல என்ன இருக்குன்னா என்ற கழிப்பாறை தான் இருக்கு ஹைட்ரானிக் அல்லாமல் இன்னொரு தொழில்நுட்பம் கிடையவே கிடையாது அவங்க மென்மையான ஒரு சொல்ல பயன்படுத்துறாங்க நாங்கள் இந்த கிணறுல செய்யறது சைடு ட்ராக்கிங் என்று பெயர் அவங்க சொல்றாங்க என்று சொல்றாங்க இது ஹைட்ரோ கார்பன் திட்டம் தான் மூணு கிலோமீட்டர் ஆழத்துல ஷேலுக்கு போய் அதை நொறுக்கி உறிஞ்சி எடுத்தாக்கா அது ஹைட்ரோ கார்பன் திட்டம் தான் ஷேல்மீத்தின் திட்டம் தான் அதே ஷேல் மீத்தேன் திட்டத்தை மூணு கிலோமீட்டர் ஆழத்துல இவங்க வந்து சைட் ராக்கிங் அப்படிங்கிற பேர்ல செய்ய திட்டமிட்டு இருக்காங்க அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று இந்த நாகப்பட்டினத்துல மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி கிட்ட நேற்று தான் நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதாவது டைரக்ஷனல் ட்ரில்லிங் ஒன்று இருக்கு அந்த டைரக்ஷனல் ட்ரில்லிங் எங்க வேணாலும் கொண்டு போய் உறிஞ்சி எடுக்க முடியும் என்று நாங்க சொன்னோம் அந்த டைரக்ஷனல் ட்ரில்லிங்கிற வார்த்தையை தவிர்த்திட்டு இவங்க சைட் ட்ராக்கிங் ஓஎன்ஜிசி பயன்படுத்துது அவங்க சொல்றாங்க வெவ்வேறு லெவல்ல இருக்கு ஹைட்ரோ கார்பன்ஸ் எல்லா லெவல்லையும் எடுப்போம்னு ஓஎன்ஜிசி அவங்களுடைய அறிக்கையில இப்ப சொல்லி இருக்கிறாங்க எல்லா லெவல்லையும் எடுப்போம் சொன்னா என்ன தொழில்நுட்பத்தை இவங்க பயன்படுத்த போறாங்க இருக்கு இப்ப ஒர்க் ஓவர் ரிக்னு பேர் ஒர்க் ஓவர் ரிக்ங்கிறது சாதாரணமாக சிறிய அளவுக்கு அதுல வேலைகளை செய்யலாம் அதெல்லாம் இல்லையா நாகாலாந்துல இருந்தும் அகமதாபாத்ல இருந்தும் இந்த ட்ரில்லிங் ரிக்னு பூதாகரமான எந்திரங்களை வரவழைக்கிறதா இருக்காங்க அவங்க அறிக்கையிலே இது சொல்லி இருக்கிறாங்க அப்ப மிகப்பெரிய எந்திரங்களை கொண்டு வந்து இங்க அதே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அல்லது ஷேல் மீத்தின் திட்டத்தை இவங்க வாய் மட்டும்தான் பழைய கிணறு உள்ள நடக்கிற வேலையெல்லாம் புதிய திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை மக்களுக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம் சட்டங்களுக்கு எதிரானது மீட்டருக்கு கீழே மூவாயிரம் மீட்டர் வரைக்கும் சைடுல கொண்டு போவோம் என்று சொன்னால் நீங்க அதுக்கு அனுமதி இருக்கிறீங்களா இந்த கிணறு பழைய அதாவது சுற்றுச்சூழல் பாதிப்பு அறிக்கை

விரிவாக்கம் அண்ட் மாடர்னைசேஷன் நவீனமயமாக்கம் செய்தால் புதுசா நீங்க ஒரு தாக்க தயார் பண்ணி ஒரு மேனேஜ்மெண்ட் தயார் பண்ணி அதன் பிறகு நீங்க புதுசாக அனுமதி பெறணும்னு இரண்டாயிரத்தி ஆறு சட்டத்தில் இருக்கு இவங்க சட்டம் அனுமதிக்காததை செய்கிறாங்க ஆனால் மராமத்துங்கிற பேரில் செய்ய இவங்க முயற்சி செய்கிறாங்க வேளாண் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது என்ன சொல்லுது ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட இந்த ஷேல் மீத்தேன் திட்டம் எந்த திட்டமும் அனுமதி இல்லைன்னு சொல்லுது மூவாயிரம் மீட்டருக்கு போவாங்கன்னா ஷேல் திட்டம் தானே ஷேல்ல போய் நீங்க சாதாரண டெக்னாலஜியில எடுத்துருவீங்களா ஹைட்ராலிக் பிராக்சரிங் முறையை தவிர உலகத்திலே வேற டெக்னாலஜி கிடையாது அப்ப இது என்ன செய்யறாங்கன்னா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்துக்கு எதிரானது இத சரியா பார்த்து மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்க கூடாது மாசுகட்டு பாட்டு அனுமதிக்க கூடாது தமிழ்நாடு அரசு அனுமதிக்க கூடாது அவங்க சொல்றாங்க எங்களால் எந்த பாதிப்பும் இல்லைன்னு அந்த ஆர்டிஓ முன்னாடி நடந்த பேச்சுவார்த்தையில எவ்வளவு பாதிப்புகள் எடுத்து வச்சோம் பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் கூட அவரது அறிக்கையில சொல்லி இருப்பதாக தெரியுது அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு பத்திரிகைகள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது வெளியிடப்படாத பத்தி எல்லாம் பேசாதீங்க என்று நாங்க இவ்வளவு பாதிப்புகளை சந்திச்சு நிலம் கெட்டது நீர் கெட்டது உடல் நலம் கெட்டது எல்லாம் போச்சு என்று நாங்கள் நாங்கள்லாம் கூக்கரில் எடுத்த உடனே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது வந்தது ஆனால் புதிய திட்டங்களை தடை செய்தது பழைய திட்டங்களை அது ஒண்ணும் செய்யல ஐயோ பழைய திட்டங்கள் எல்லாம் தொடருதே அழிவு தொடருது சொன்ன நிலையில தான் பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் குழுவை தமிழ்நாடு அரசு நிர்வகித்த நியமித்தது அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறிக்கை கொடுத்துட்டாங்க அது பேசும் என்று நம்புறோம் எங்களுடைய எங்களுடைய பாதிப்புகளை அது சரியா சர்வே பண்ணிருக்கிறதா நினைக்கிறோம் அந்த அறிக்கை வெளிவரும் வரை எந்த வேலையும் நடக்கக்கூடாது அதான் நியாயம் அதுதான் நியாயம் அந்த அறிக்கை வெளிவரும் வரை எந்த வேலைகளையும் மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்க கூடாது சுற்றுச்சூழல் துறை அனுமதிக்க கூடாது அதுல ஆசை காட்டுறாங்க தமிழ்நாடு அரசுக்கு இதெல்லாம் அனுமதிச்சிங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு ராயல்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ராயல்டி தானா பிரச்சனை மக்கள் வாழ வேண்டாமா இந்த ஆறு மாவட்டத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி படுவை மாவட்டம் ஆறு மாவட்டத்தில் ஒரு கோடியா அஞ்சு லட்சம் பேர் இருக்கும் இந்த ஒரு கோடியா அஞ்சு லட்சம் பேருக்கு தண்ணி வேணும்ல தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேருக்கு சோறும் நீரும் வேணும்மில்ல அதை தானே உத்தரவாதப்படுத்தணும் அரசாங்கம் இவங்க ஆசை காட்டுறாங்க உங்களுக்கு ராயல்டி எல்லாம் யாருக்கு வேணும் ராயல்டி உங்க ராயல்டியை கையில் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டை விட்டு ஓஎன்டிசி வெளியேறணும்னு நாங்க சொல்றோம் ஆகவே இந்த பேராசிரியர் இஸ்மாயில் அறிக்கை உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் எந்த வேலையையும் அனுமதிக்க கூடாது இது மராபத்து அல்ல மரண திட்டம் ஆகவே இதை வண்ணாக கண்டிக்கிறோம் இந்த செய்தியோடு நாங்கள் மக்களை சந்திப்போம் எந்த வேலையாக இருந்தாலும் தடுத்து நிறுத்துவோம் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பும் தோழமை அமைப்புகளும் அடுத்த கட்ட செயல்பாட்டுக்கு போவோம் சார் அவங்க அரியபடியான

உற்பத்தி பண்ண இது பயன்படும் ஏகப்பட்ட மாற்று வழிகள் இருக்கு இந்த எரிவாயு என்ன எடுத்துதான் மின் உற்பத்தி செய்யணும் மின் உற்பத்தி செய்யுது இங்கிலாந்து ஒரு லட்சம் மெகாவாட் கழிவு நீர்ல உற்பத்தி பண்றாங்க மாற்று எரிசக்தி வழிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம் அதுவும் சோலார் இருக்குது காற்றாலை இருக்குது எவ்வளவோ இருக்குது தமிழ்நாட்டுக்கு அதனால எங்களுக்கு இது தேவையில்லை